வணக்கம். இன்றைய செய்திகள். கோவை மாவட்டம் காரமடை ஆர்வி கலை அறிவியல் கல்லூரி அரங்கில் தெலுங்கர் முன்னேற்றக் கழக கோவை மண்டல மாநாடு கழக நிறுவனர் ரா. பாலாஜி சிறப்புரையில் நிறுவன கழக துணை பொதுச் செயலாளர் ஜெய்கணேஷ் தலைமையில் கழக பொதுச் செயலாளர் கே. கண்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. துவக்க நிகழ்ச்சியாக கலை நிகழ்ச்சிகள், வள்ளி கும்மியாட்டம் நடைபெற்றது. இதில் ஐந்து தீர்மானங்களான: 1. மத்திய அரசு அளித்த 10% EWS இடஒதுக்கீடு தமிழகத்தில் அமுல்படுத்த வேண்டும். 2. தெலுங்கு மக்களுக்கு எதிரான துவேஷ பேச்சுக்களை ஒடுக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். 3. தமிழ்நாட்டில் 40% மேல் தெலுங்கு மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு அரசியல் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். 4. தொழில் மேதை விஞ்ஞானி ஜி.டி. நாயுடு பெயரை கோவை வேளாண் பல்கலைக்கழகத்திற்கு மீண்டும் சூட்ட வேண்டும். 5. கோவையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மேம்பாலத்திற்கு உழவர் பெருந்தலைவர் ஐயா சி. நாராயணசாமி நாயுடு பெயரை சூட்ட தமிழக அரசு முன்வர வேண்டும். உடன் ஆர். கார்த்திக், சி.வி. பாலமுருகன், திரைப்பட இயக்குனர் ஜீவா பாரதி, மன்னர் கல்லூரி எஸ். ரங்கராஜ், சிறப்பு விருந்தினராக உ.வே. வேதவியாச சுதர்சன பட்ட சுவாமிகள், ரங்கநாத சுவாமி திருக்கோயில் காரமடை, நேரு நகர் நந்து என்கிற நந்தகோபால் மற்றும் கழக மாநில மாவட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புகழ் பாலாஜி. கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடை ஆர்வி கல்லூரியில் நடைபெற்ற மண்டல மாநாட்டு இன்று நடைபெற்றது. தெலுங்கு மொழி சார்ந்த அனைத்து உறவுகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பொய் தமிழ் தேசியவாதிகள், பொய் தமிழ் தேசிய தீவிரவாதிகள் தெலுங்கர்களை வந்தேரிகள் என்று சொல்லியும் அவர்களை பச்சை மட்டையால் எடுத்து அடிக்க வேண்டும், இவர்களை எல்லாம் வாழ்வதற்கு இங்கே இடமில்லை, வாழவும் கூடாதும் ஆளவும் கூடாதும் என்று சொல்லி சில தற்குறிகள் பேசிக்கொண்டு வருகிறார்கள். இதெல்லாம் எதிர்த்து தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து வைத்தோம். சென்னையில் நடந்தது. இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் வந்து தொப்புள் கொடி உறவாக தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இங்கே தமிழர்கள், தெலுங்கர்கள், இங்கே மலையாளிகள், கன்னடர்கள் பிரிவினவாதம் இல்லாமல் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால், சில தற்குறிகள் தான் வந்து அரசியல் தெரியாத, அரசியலுடைய சாசனத்தை தெரியாம அவர்களுக்கு பிழைப்பதற்கு வேற வழி இல்லை என்பதன் அடிப்படையில தான் தெலுங்கர்களை கொச்சப்படுத்தி பேசுகிறார்கள். அது மட்டுமல்ல, தெலுங்கர்களை வந்தேரின் என்று சொல்றதை விட தெலுங்கு பெண்களை ரொம்ப கொச்சத்தனமா பேசுறாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல்வாதிகள் இங்க இருக்கிறார்கள், ஒருவர் கூட இதுவரைக்கும் செவிசாய்க்கவில்லை. எந்த கட்சியாக இருக்கட்டும், பொதுவாக சொல்கிறேன். ஆனா இதெல்லாம் தாண்டி தெலுங்கர் முன்னேற்ற கழகம் இது வன்மையாக கண்டிக்கப்படும். இந்த மாநாட்டில் முக்கியமான 5 தீர்மானங்கள் வந்து இந்த கோவை மண்டலத்தில் வந்து நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம். ஒரு தீர்மானம், மத்திய அரசு அளித்த 10% EWS இடஒதுக்கீடு தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும். இரண்டாவது, தெலுங்கு மக்களுக்கு எதிரான துவேஷ பேச்சுகளை ஒழிக்க தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மூன்றாவது தீர்மானம், தமிழ்நாட்டில் 40% மேல் தெலுங்கு மக்கள் வாழ்ந்து வருகிறோம். அவர்களுக்கு அரசியலில் முக்கியத்துவம் கிடைக்க வேண்டும். நான்காவது, தொழில் மேதை விஞ்ஞானி GT Naidu ஐயாவுடைய பெயரை கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்திற்கு மீண்டும் அவருடைய பெயரை சூட்ட வேண்டும். ஐந்தாவது, கோவையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மேம்பாலத்திற்கு உழவர் பெருந்தலைவர் ஐயா சி நாராயணசாமி நாயுடு பெயரை சூட்ட தமிழக அரசும் முன்வர வேண்டும் என்பது தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை.
தெலுங்கர் முன்னேற்ற கழகம் உருவாகிறதுக்கு என்ன காரணம்?
இல்ல, தெலுங்கர் முன்னேற்ற கழகம் உருவாகிறதுக்கு முன்னே நான் வந்து மேடையில் வந்து மக்கள் மத்தியிலே சொல்லியிருந்தேன். தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு இங்க பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது. மொழி சிறுபான்மை என்பது இங்க தமிழ்நாட்டில் மொழி சிறுபான்மை மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்க தானே. அப்ப மொழி சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாக்கப்படுமா பாதுகாக்கப்படாதா? அரசு பாதுகாக்கப்படுமா பாதுகாப்பாமா? மொழி சிறுபான்மைகள் இங்க வாழக்கூடாது ஆளக்கூடாதுன்னு என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். அப்ப எப்படி நீங்க வந்து மொழி சிறுபான்மை வந்து தமிழ் இப்ப இஸ்லாமியர்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அவங்களை வந்து அவங்கள எதுக்குறாங்களா? ஏன்னா அவங்க கிட்ட ஓட்டு வங்கி இருக்குது. அப்ப எங்க கிட்ட ஓட்டு வங்கி இருக்குல்ல. இப்ப தெலுங்கர் நாங்க வந்து பிரிவினைவாதத்தை உருவாக்க வரலையே, நாங்கள் வந்து சண்டை போடுவோம் அடிப்பட்டுக்கோ எதுக்குமே வரவில்லை. நாங்கள் தெலுங்கர்கள், நாங்கள் ஒரு குடும்பமாக வாழ வேண்டும் என்பது எங்களுக்கான அரசாங்கத்துக்கிட்ட இருந்து சில உதவிகள் எங்களுக்கு தர வேண்டும் என்பது நாங்கள் முறையிடுகிறோம். அதற்கு ஒரு தனிப்பட்ட நபராக இருந்தாலும் கூடாது, ஒரு கூடாரமாக செயல்பட்டு அனைத்து மொழி பேச நம்ம தெலுங்கு மொழி பேசக்கூடிய அனைவரும் ஒரு கொடையின் கீழ் திரண்டு அதை தான் தெலுங்கு முன்னேற்ற கழகம் என்று நாங்கள் பெயர் வைத்திருக்கிறோம்.
இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அளவு தமிழ்நாடு ஃபுல்லா இருக்குங்களா?
கம்பல்சரி தமிழ்நாடு முழுவதும் நிர்வாகிகளும் தலைவர்களும் நாங்கள் போட்டிருக்கிறோம். எல்லா இடங்களிலும் கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்திருக்கிறோம்.
வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தோட நிலைப்பாடு எப்படி இருக்கு?
இல்ல, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து எங்களுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய எங்களுக்கு உரிமைகள் யாரெல்லாம் செவிசாய்க்கிறார்களோ நாங்கள் அதுக்கான நாங்கள் எங்களுடைய மக்கள் மத்தியில் பேசி வருகிற மாநாட்டில் நாங்கள் தெரிவிப்போம்.
பாமக அன்புமணி வந்து அவங்க மக்களுக்கு வந்து 10% இட ஒதுக்கீடு கேட்கிறாரு. அதே போல நீங்க ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா?
அது எனக்கு பின்னாடி அறிவிக்கப்படும்.
இல்ல, நாங்க வந்து 10% இடஒதுக்கீடு நாங்கள் கேட்கிறோம் என்றால் நாங்களும் அவர்கள் நாங்கள் கிட்டத்தட்ட 2.5 கோடி மக்கள் இங்க தமிழக மண்ணில் வாழ்ந்திருக்கிறோம், தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்கள். அப்ப இவங்க எங்களுக்கு 2.5 லட்சம் ஓட்டு வங்கி வைத்தவர்களுக்கு எங்களுக்கு இடஒதுக்கீடு சதவீதம் வேண்டாமா? வேணுமில்ல. அப்ப நாங்கள் அதுக்கான களம் காண்போம்.
தமிழகத்தில் தெலுங்கர்களுக்கான முறைப்படியான அங்கீகாரம் இருக்கா?
அது அங்கீகாரம் இல்லைன்றதுனால தான் நாங்கள் கையில் எங்ககிட்ட அங்கீகாரம் என்பது கிடையாது. நாங்கள் எங்களுக்கு வந்து படிப்பதற்கு கூட எங்கள் பாடப்புத்தகங்களை கூட நாங்கள் தெலுங்கு மொழி பேசுகிறோம். ஏதாவது தெலுங்கு பாடப்புத்தகங்கள் தெலுங்கு கொடுத்திருக்கிறீர்களா? நிறைய கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பக்கம் அருகாமையில் எந்தெந்த ஆந்திரா பகுதியில் அருகாமையில் இருக்கிறோ அந்த பகுதியில் மட்டும் தெலுங்கு புத்தகங்கள் இருக்குது. அது கூட இப்பொழுது தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கிறது.
கோவை மண்டல மாநாடு பண்ணியிருக்கீங்க. இதே போல மாவட்டத்தில் மண்டல மாநாடு.
நாங்கள் தமிழ்நாட்டில் எத்தனை மண்டலங்கள் இருக்குதோ அந்தந்த மண்டலங்களில் மாநாடு முடித்து மறுபடியும் தெருமுனை பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது தெலுங்கர் முன்னேற்றத்துடைய கோரிக்கை.
தெலுங்கு முன்னேற்ற கழகத்துல இது வரைக்கும் எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க?
நாங்கள் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தெலுங்கு பேசக்கூடிய அத்தனை பேரும் எங்கள் உறுப்பினர்கள் தான்.
నమస్కారం, అందరికీ வணக்கம். நான் கோவை மாவட்டாనికి கொங்கு இது தெலுங்கு முன்னேற்ற கழக மாநாடுக்காக వచ్చిండాము. మా மகளிர் அணி சார்பாக நான் கழக பொதுச் செயலாளர் உண்ட மகளிர் அணி மாவட்டத்தில். మా వచ్చి మా தெலுங்கு முன்னேற்ற கழகம் మా వచ్చి పెద్ద లెవెల్లో கொண்டு வந்தாనికి మాతోని ఇది అన్ని వేరు ఒట్టుమకును మా మత్తా వేరుతోని సరి మా ఏ సూలను మా వగల మాకు నాకు கிட்டத்தட்ட 43% இட ஒதுக்கீடு మాకు ఉంది. ఇది మా వచ్చి ఉడ్సియకూడదు మా దీన్ని చేసుకుంటాము. దీన్ని మా ఎత్తా మావటాలను మా తమిళనాడు ఫుల్లా మా ముండ అన్ని మా తెలుగు మాట్లాడవారు పల జాతింగ பிரிஞ்சு ఉండేరు. దీన్ని అత్తా వేరుని ఒన్ను సేర్సి మామ కొండొచ్చి సేర్సి మామ తెలుగు మున్నేట్ర కళగాన్ని ముయెత్తుతుము. ఒగో ఊరికిను ఒగో మావటాలను ఒగో డిస్ట్రిక్ట్ లెవెల్లో మామ కొండు పోయి మా మచ్చి మర్ర దీన్ని మా తెలుగు మున్నేట్ర కళాన్ని పెద్ద ఇంక కొండొత్తుము. మా తెలుగు మాట్రవారు అన్ని వేరుని ఒన్ను సేర్సి మా తెలుగు మాట్రవారికాக ఉండ ముఖ్యత్వాన్ని మొత్తం తమిళనాడు మట్లేదు మొత్తం ఇండియానే తిప్పిసే அளவுக்கு మాము కొండొచ్చి పెట్టుతాము. இதான் மாத்தோனி தெலுங்கு முன்னேற்ற கழகத்தின் மெயின் நோக்கமே அதான். மகளிர் தோணி மாதிரி விசேஷம். இதில் మామ ఎవరిని వారినో వీరినో அடுத்த జాతి అట్టతా మామ ఎవరిని కష్టపడతా విரும்பல, కష్టపడతను సాలం. ஏன்டா மாమ எல்லாருமே ஒன்று தான், எவருமே வச்சு வேற கிடையாது. அத்தை வேறு అన్ని వేరుమే అన్ని జాతి అన్ని మదం మేము మామ ఎత్తారుమే అన్న తమ్ముడు అప్పసలుங்கன்னு అమ్మ అబ్బాங்கంటా మా పళగి వచ్చికింటాము. అలా ఎవరిని మనం కష్టపడతాలో ఎవరు మనం వేற்றுమపడతాలో கிடையாது. అట మా ఇదిని మట్టి ఏసును ఉడిసియకాండ మా మత్తవని அரவணைச்சு தான் మా పోవాలని చూసేమే தவிர ఎవరు మా ముడిసియల. அதனால మాకు అత్తా వేరు మాకు ஒத்துழைப்பு ఇయ్యాండ. మీ అన్ని వేరుతోని ஒத்துழைப்புను మీతోని ఇది మాకు தேவைப்படி. మత్త నమస్కారం.